வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அலுவலகத்தில் ஏதோ கோப்பில் கையெழுத்து வாங்குவதற்காக யுகேந்திரனின் அறைக்குள் நுழைந்தாள் மயூரி. பக்கத்து எஸ்டேட்டின் முதலாளியின் மகளும் யுகேந்திரனை காண வந்திருக்க அறையில் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். மயூரி மெலிதாக கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைய தன் கண்முன் விரிந்த காட்சியில் விழிகள் தெறிக்க அப்படியே நின்றுவிட்டாள். ஏனென்றால் அந்த பெண் யுகேந்திரனின் தோளை பற்றி கிட்டத்தட்ட அணைத்த நிலையில் நிற்க அவனோ அந்த பெண்ணின் இடையை பற்றியிருந்தான். சட்டென்று கதவு நீக்கப்படவும் ஓ சாரி என்றபடி அந்த பெண் விலகிக் கொள்ள மயூரியின் அதிர்ச்சியை கவனித்தவன் என்ன வேணும் என்றான் சிறு அழுத்தத்துடன். பட்டென்று தன் உணர்வுக்கு மீண்டவள் இந்த ஃபைல் கையெழுத்து தடுமாற்றத்துடன் உள்ளே நுழைந்து கோப்பை அவனிடம் நீட்டினாள். ஓகே யுகேன், பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். அந்த பெண் கையாட்டியபடி வெளியேறிவிட இப்பொழுது மயூரியின் பார்வை அனலுடன் ஆனவனை எரித்தது. அவளது கோபத்தை கண்டு கொண்டவனுக்கு அது எதனால் என்பதும் புரிபட இதழ்களுக்குள் புன்னகைத்து கொண்டான். கோபக்கார கிளியே இனி குத்தி விட்டு போகாதே, அருவாமனையப் போல நீ புருவம் தூக்கி பார்க்காதே. திடீரென்று அவன் பாட அவளோ கடும் எரிச்சலுடன் அவனை முறைத்தாள். எதுக்குங்க இப்படி முறைக்கிறீங்க? இது என் ஆஃபீஸ், இது என் வாய், பாட்டு பாடுறது என்னுடைய சுதந்திரம். அவன் நீட்டி முழக்க ஒன்றும் பேசாமல் அவனை முறைத்தவள் கோப்பை கண்களால் சுட்டி காட்டிவிட்டு அவனை பார்த்தாள். அதாவது கையெழுத்து போட்டால் நான் போவேன் என்று ஜாடையாக சொல்கிறாளாம். ஓ! புருவம் உயர்த்தி உதட்டை பிதுக்கிக் கொண்டவன் கையெழுத்திட்டு விட்டு அவளிடம் கோப்பை நீட்டினான். வெளியேற போனவளை ஒரு நிமிஷம் என்று அவன் குரல் தடுத்தது. அவள் திரும்பி பார்க்க, டீ ஃபேக்டரி வரைக்கும் போகணும், கொஞ்சம் வர முடியுமா? அவன் வினவ, இவனுக்கு இதொரு சாக்கு. மனதிற்குள் பொறுமியவள், ரேவதியை உங்க கூட அனுப்பி வைக்கிறேன் சார், அவளுக்கும் நம்ம எஸ்டேட்ஸ் பற்றின கணக்கு வழக்கு எல்லாம் தெரியும் என்றாள். அழுத்தமாக அவளை ஏறிட்டவன், மிஸ் மயூரி, இங்கே நான் பாசா இல்லை நீங்களா? மனசில் இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகளை இங்கே ஆஃபீஸ் வரைக்கும் கொண்டு வரலாம்னு நினைக்காதீங்க. இங்கே நான் சொல்கிறதை நீங்கள் கேட்டுத்தான் ஆகணும். தேயிலைக்கு மருந்தடிச்ச விபரங்கள் அடங்கிய ஃபைலை எடுத்துட்டு என் பின்னாடி வாங்க. உரைத்துவிட்டு அவன் வெளியேறிவிட திடீரென்று அவன் காட்டிய இந்த முகத்தில் அவளுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. அவன் கேட்ட கோப்பை எடுத்துக்கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள். தொடரும். காதல் அழகிய பிழை அத்தியாயம் பனிரெண்டு. தேயிலை தோட்டங்களை தாண்டித்தான் டீ ஃபேக்டரிக்கு செல்ல முடியும். இருவரும் பாத்திகளுக்கு நடுவே நடந்து கொண்டிருக்க மலைகளுக்கு நடுவே ஆரஞ்சு வண்ணத்தில் வர்ண ஜாலங்களை வாரி இறைத்தபடி கதிரவன் கீழே இறங்கிக் கொண்டிருந்தான். அந்தி சாயும் நேரம் என்பதால் குளிர் மெல்ல மெல்ல ஊடுருவ ஆரம்பித்திருந்தது. அன்று ஏனோ அவள் புடவை அணிந்திருந்தாள். எப்பொழுதும் சுடிதாரில் வலம் வருபவள் அன்று புடவையில் தரிசனம் கொடுக்க அந்த கள்ளனின் திருட்டு பார்வை ஓரக்கண்ணால் அவளை தழுவி தழுவி மீண்டு கொண்டிருந்தது. பச்சை வண்ண காட்டன் புடவை உடுத்தியிருந்தாள். முல்லை கொடி போன்ற அவளது மேனிக்கு அது வெகு பாந்தமாய் பொருந்தியிருந்தது. அவள் முந்தானையோடு விளையாடிய காற்று அருகில் நடந்து வந்து கொண்டிருந்தவனின் மேல் மோத தன் முகத்தில் படர்ந்த அவளது முந்தானையின் நறுமணத்தை கண்களை மூடி ஆழ்ந்து சுவாசித்தான் அவன். கிறக்க நிலையில் விழிகள் சிறுக ஆழ்ந்து சுவாசித்தவனின் குரலில் அவள் பட்டென்று நிமிர்ந்து அவனை திரும்பி பார்த்தாள். முந்தானையை கையில் வைத்திருந்தவன் வசீகர பார்வையுடன் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். தடுமாறி தத்தளிக்க துடித்த மனதை அடக்கியவள் அவன் கையிலிருந்த முந்தானையை பிடுங்கி இடுப்பில் செருகிக் கொண்டு அவனை முறைத்தாள். சட்டென்று இடையில் பாயத் துடித்த கண்களை வெகு சிரமப்பட்டு கட்டுக்குள் கொண்டு வந்தவன், அப்படி என்ன என் கோபம் என் பேபிக்கு என்றான் சரசமாக. பேபியா? முகத்தை சுளித்தவள், என் பெயர் மயூரி என்றாள் அழுத்தமாக. அது மற்றவங்களுக்கு, எனக்கு இல்லை. அவன் தோளை குலுக்க விழிகள் சுருங்க அவனையே வெறித்தவள், இல்லை எனக்கு புரியல, எந்த நம்பிக்கையில நீங்க என் மேல உரிமை எடுத்துக்கிறீங்க என்றாள். என் மகனுக்கு அம்மாங்கிற உரிமையில தான். வாய்க்குள் முனக நல்ல வேளை அவளுக்கு கேட்கவில்லை. என்ன? என் காதல் தந்த உரிமைன்னு சொன்னேன்டி. ஒரு பொறுமையற்ற பெருமூச்சுடன் அவன் புறம் திரும்பியவள், இந்த பேபி டி அப்படிங்கிற அழைப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தி நின்னாலே அவகிட்ட வேணும்னா வச்சுக்கோங்க. கோபத்துடன் கூறியவளின் மனதில் எட்டி பார்த்த பொறாமையை அவன் கண்டு கொண்டான். ஐயோ பேபி, அந்த பொண்ணு கீழே விழப்போச்சு, நான் தாங்கி பிடிச்சேன், அவ்வளவுதான். அவன் சிறு சிரிப்புடன் விளக்கம் கொடுக்க, எனக்கு எதுக்கு சார் விளக்கம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு பொண்ணுங்க ஒன்றும் புதுசு இல்லையே, ஏற்கனவே நிறைய அனுபவம் வேற வச்சிருக்கீங்க. அன்று அவன் கூறிய விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இன்று வெடித்தாள். ஏனென்று தெரியவில்லை, அவளால் அந்த விஷயத்தை எளிதில் ஜீரணிக்க முடியவில்லை. பல பெண்களுடன் படுக்கையை பகிர்ந்தவன் அவன் என்ற விஷயம் அவளை முள்ளாய் குத்தி கொண்டிருந்தது. அவனுக்கும் அது புரிந்தது. எனவே மென்மையாகவே பதிலளித்தான். எனக்கு பொண்ணுங்க புதுசு இல்லைதான், ஆனால் எனக்கு நீ புதுசு. உன்னை பார்த்த பிறகு என் மனசுல தோன்றின காதல் புதுசு. இதோ என் மேல காதல் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பொசசிவா ஃபீல் பண்றியே, உன் கண்களை நான் பார்க்கிற இந்த தவிப்பு புதுசு. தன் விழிகளையே ஆழ்ந்து நோக்கியபடி உதட்டோர முறுவலுடன் அவன் கூறிய விதம் நிச்சயம் அவள் மனதை அசைத்துத்தான் பார்த்தது. ஆழ்கடலாய் இழுக்க பார்த்த அவன் பார்வையின் வீச்சிலிருந்து தலையை உலுக்கி நினைவுக்கு வந்தவள் அவனை பார்க்காமல் முன்னே நடந்தாள். இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி அவளுக்கு பின்னால் நடந்து வந்தவனின் உதடுகள் ஒரு பாடலை முணுமுணுத்தன. கண்ணே கனியே உன்னை கைவிட மாட்டேன், சத்தியம் சத்தியம் இது சத்தியமே, மாலை சூடிய காலை கதிரின் மேலே, சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
அவனது பாடல் வரிகளில் மனதிற்குள் ஒரு இனிய அதிர்வு தோன்ற நின்று திரும்பி பார்த்தாள் அவள். அவர்களுக்கு பக்கவாட்டில் இருந்த மலைத்தொடரின் சரிவில் ஆதவன் இறங்கிக் கொண்டிருக்க அவனது செங்கிரணங்கள் இருவரின் முகத்திலும் பட்டு ஒளி வீசியது. அவள் விழிகளை தன் காதலால் கட்டி போட்டவன் மேலும் பாடினான். இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொடேன், பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பேன். பாடல் வரிகள் சத்தியமானது என்பதை அவன் கண்களில் மின்னிய காதல் உணர்த்தியது. அவளோ ஏதோ ஒரு மாய உலகில் சிக்கிக் கொண்டவளாய் அவனையே பார்த்திருந்தாள். செல்ல கொலுசின் சினுங்கள் அறிந்து சேவை செய்வேன், நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து நித்தம் எழுவேன். அவன் பாடிய வரிகளின் காட்சி அவள் மனதில் எழ உதட்டை கடித்து சிரித்து கொண்டாள். சுவாசம் போல அருகிலிருந்து சுகப்பட வைப்பேன், உந்தன் உறவை எந்த உறவாய் நெஞ்சில் சுமப்பேன், உன் கனவுகள் நிஜமாக என்னையே தருவேன், உன் வாழ்வு மண்ணில் நீள என் உயிர் தருவேன். அவன் குரலிலும் வரிகளிலும் தெறித்து விழுந்த காதலில் சுகமாய் நனைந்தாள் மயூரி. ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொள் மனம் கூவ அதை செயல்படுத்த அவள் கால்களும் ஒரு அடி அவனை நோக்கி எடுத்து வைத்து விட்டது. திடீரென்று முழங்காலில் சுருக்கென்று எதுவோ கடித்ததைப் போல் இருக்க ஆ மெலிதாக கத்தியபடி காலை பிடித்து கொண்டாள். ஹே, என்னாச்சு? பதறியபடி அவளை தாங்கியவன் அருகிலிருந்த சிறு பாறையில் அவளை அமர வைத்தான். என்னன்னு தெரியல, எதுவோ கடிக்கிற மாதிரி இருக்குது. அவனுக்கு முன்னால் புடவையை தூக்கி பார்க்கவும் அவளுக்கு தயக்கம். அந்த தயக்கம் அவனுக்கு இல்லை போலும். வெயிட், என்னன்னு பார்க்கலாம். அவள் காலருகே மண்டியிட்டு அமர்ந்தவன் புடவையை மேலேற்ற முயல, ஏய் என்ன பண்றீங்க? பதறியபடி புடவையை இறுக்கி பிடித்து கொண்டாள். மயூ, ஏதாவது அட்டையா இருக்க போகுது. தேயிலை தோட்டத்துக்குள்ள அட்டைகள் நிறைய இருக்கும். அவன் கூற அவளுக்கு வேறு பீதி கிளம்பிவிட்டது. என்ன அட்டை இருக்குமா? அது கடிச்சா ரத்தம் உறிஞ்சி நாம செத்து போயிடுவோம்னு சொல்லுவாங்களே. ஐயோ எனக்கு பயமா இருக்குது யுகேன். விழிகள் விரித்து அவள் பதற ஆரம்பிக்க அவனுக்கு ஏனோ சிரிப்புதான் வந்தது. இவளை புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு நேரம் சார்னு நீட்டி முழக்குவா, இன்னொரு நேரம் யுகேன் யுகேன்னு கொஞ்சுவா. மனதிற்குள் செல்லமாக சலித்து கொண்டவன், அதுக்குத்தான் நான் பார்க்கிறேன்னு சொன்னேன், விடு. பொறுமையாய் அவன் எடுத்து கூற பயத்தில் கையை எடுத்து விட்டாள். மெல்ல புடவையை மேலேற்றியவனின் கண்கள் மிகப்பெரிய சோதனையைத்தான் சந்தித்தன. வெள்ளை வெளேரென்று பளிச்சிட்ட தந்த கால்கள், அதிலிருக்கும் குட்டி குட்டி ரோமங்கள் கூட அவனுக்குள் மயக்கத்தை தோற்றுவிக்க எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டான். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவனது உணர்வுகள் தன் இருப்பை அவனுக்கு தெரியப்படுத்த முயல தொண்டையை செருமிக் கொண்டவனின் கரங்கள் நடுங்கின. விழிகளை அழுந்த மூடி திறந்து தன் உணர்வுகளுக்கு விலங்கிட்டவன் முழங்காலுக்கும் மேல் புடவையை மேலேற்ற அந்த கருநிற அட்டை அவளது தொடையில் ஒட்டி கொண்டிருந்தது.
ஐயோ அம்மா! அதை கண்டவள் பயத்தில் அலறவே ஆரம்பித்து விட்டாள். ஹே ரிலாக்ஸ் பேபி, ஒண்ணுமில்ல, இதை எடுத்துடலாம். விதவிதமாக அவன் சமாதானப்படுத்தியது எதுவும் அவள் காதில் விழவே இல்லை. அவள் பாட்டுக்கு கத்தி கூப்பாடு போட்டுக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தவன், ஏய் வாயை மூடுடி, குரலை உயர்த்தி ஒரு அதட்டல் போட அவனது கோபத்தில் மருண்டு விழித்தவள் அவனையே பாவமாக நோக்கினாள். இப்படி கத்துனா எனக்கும் பதறுதில்ல, கொஞ்சம் அமைதியா இரு, இதை எடுத்துடலாம். வல்லென்று அவன் எரிந்து விழுந்ததில் மூக்கை உறிஞ்சியபடி வாயை பொத்தி கொண்டாள். பேண்ட் பாக்கெட்டிலிருந்து லைட்டரை எடுத்தவன் அதை அந்த அட்டையின் மேல் காட்ட வர, ஆ அம்மா நெருப்பு, என்ன பண்ண போறீங்க? அவள் மீண்டும் தன் கத்தலை ஆரம்பிக்க, இதை நெருப்பு வச்சுதான் எடுக்க முடியும், கொஞ்சம் பொறுத்துக்கோ என்றவன் நெருப்பை ஒட்டி கொண்டிருந்த அட்டையின் மேல் காட்ட பயத்தில் விழிகளை இறுக மூடிக்கொண்டவளின் கரம் பற்றுக்கோலாய் துளாவி அவன் தலைமுடியை இறுக பற்றி கொண்டது. அவனுக்கு வலித்ததுதான், இருந்தாலும் அவள் பயத்தை போக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் அவள் கரங்களை விலக்கவில்லை. நெருப்பின் சூட்டில் அந்த அட்டை மெல்ல மெல்ல தன் பிடியை தளர்த்து கீழே சுருண்டு விழுந்தது. அட்டை விழுந்துடுச்சு பேபி. உரைத்தவன் குனிந்து அட்டை ஒட்டியிருந்த இடத்தை ஊத கரங்களோ அவள் தொடையை பற்றியிருந்தது. அவ்வளவு நேரம் தெரியாத ஆணவனின் நெருக்கமும் தொடுகையும் அப்பொழுதுதான் அவளுக்கு உரைக்க அவள் மேனி கூச்சத்தில் நெளிந்தது. வலிக்குதா? அவன் அமைதியாகவும் இருக்காமல் விரல் கொண்டு அந்த இடத்தை வருடிவிட இதழ்களை அழுந்த கடித்து கொண்டவள் கூச்சத்துடன் கால்களை நகர்த்தினாள். நிமிர்ந்து அவள் முகத்தை நோக்கியவனுக்கு அப்பொழுதுதான் பெண்ணவளின் நிலையும் தான் செய்து கொண்டிருக்கும் காரியமும் உரைக்க, ஓ சாரி, தடுமாற்றத்துடன் தன் சிகையை கோதியபடி எழுந்து கொண்டான். அவசரமாக தன் புடவையை இழுத்து விட்டு கொண்டவளால் அவன் முகத்தை ஏறிட்டே பார்க்க முடியவில்லை. அந்த அளவிற்கு நாணம் தடுத்தது. போகலாமா? வினவியபடி அவன் நடக்க அவனுடன் நடந்தவள் அவ்வப்போது அவனை திரும்பி திரும்பி பார்த்தபடியே வந்தாள். சட்டென்று திரும்பியவன் என்ன என்று கேட்டுவிட தடுமாறியவளின் பார்வை அவன் முன்னுச்சி முடியின் மீது பதிந்தது. பயத்தில் இறுக பிடித்து கொண்டதால் அவன் முடி கண்டபடி கலைந்து கிடந்தது. உங்க தலை ஹேர்ஸ்டைலை கொஞ்சம் சரி பண்ணுங்க, திணறலுடன் கூறியபடி திரும்பிக் கொண்டாள். புன்னகையுடன் அதை சரி செய்து கொண்டவனின் உதடுகள் மட்டும் ஒரு மார்க்கமாய் ஒரு பாடலை முணுமுணுத்தது. தொடரும்.